தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் நிகழ்வுகளை ரசித்தும் ருசித்தும் மனநிறைவு பெற இருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். கற்றலில் கேட்டலே நன்று என்ற அடிப்படையில் இங்கு பேசப்படும் அனைத்து கருத்துக்களையும் நாம் உள்வாங்கி மனமகிழ்வு அடையவும், தொடுவானம் கலை இலக்கிய பேரவை நடத்தும் ஒவ்வொரு மாத நிகழ்வுகளுக்கும் தவறாது வருகை தந்து நமது உறவையும் உணர்வையும் பலப்படுத்துவோமாக. இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை போல காரப்பேட்டை நாடார் தொடக்கப்பள்ளியில் தமிழ் இலக்கிய பேரவையும் ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. போன மாதம் சாதாரண கூட்டத்தை நடத்தாமல் வெள்ளி விழா கூட்டம் என்ற அந்த சிறப்பு கூட்டம் ஒன்றை தமிழ் இலக்கிய பேரவையிலிருந்து நடத்தினோம். அதன் காரணமாக இந்த கலை இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய நிகழ்வையே இந்த வாரமாக ஒத்தி வைத்து, அதாவது தள்ளி வைத்து இன்று நடத்துகிறார்கள். எனவே தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு தமிழ் இலக்கிய பேரவையின் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்வுகளில் எனக்கு கொடுக்கப்பட்ட பகுதி நூல் திறனாய்வு. நூலின் பெயர் நிஜத்தின் நிழல்கள். இது வந்து சிறுகதை தொகுப்பு. இதன் ஆசிரியர் வந்து நமது பகுதியின் மாப்பிள்ளையூரணியைச் சேர்ந்த திரு ஜே சே ராஜசேகர். இவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் தமிழ் இலக்கிய பேரவையில் நமது என் சுவாசமே நீதான் என்ற அந்த குறுங்கவிதைகள் அடங்கிய அந்த புத்தகத்தை தலைவர் சத்தியஞான சத்தியஞானராஜ் புலவர் சத்தியஞானராஜ் அவர்கள் தலைமையில் இலக்கிய பேரவையில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. அது அந்த புத்தகத்தினுடைய இரண்டாம் பக்கத்தில் அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பப்ளிஷ்டு பை தமிழ்நாடு இலக்கிய பேர தமிழ் தமிழ் இலக்கிய பேரவை தூத்துக்குடின்னு சொல்லி. எனவே அவர் தமிழ் இலக்கிய பேரவையில் உள்ளவர்களுக்கு அதிகமான பரிச்சயமானவர் ராஜசேகர். அவர் ஒரு உழைப்பாளி, அதோடு படைப்பாளி. அவர் திருவனந்தபுரம் எல்லா இடங்களிலும் ஜவுளி வியாபாரம் பார்த்து கொண்டிருந்தவர். அவங்க துணைவியார் தமிழ் இலக்கிய பேரவைக்கு துணைவியாரோடு வந்திருக்கிறார். இன்று அது வந்துரு வந்திருப்பாங்கன்னு நினச்சேன், வரல. பண்ணுறாங்க. இந்த நிஜத்தின் நிழல்கள் வெளியிட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. இது திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்கத்திலிருந்து வெளியிடப்பட்ட இந்த நூல். திருவனந்தபுரத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு அந்த தமிழ்ச் சங்கத்திற்கு அவர் அடிக்கடி போ போகிறதுனால அவங்க இவரை அதிகமாக பயன்படுத்தி இவருடைய படைப்புகளை வெளியிட வேண்டும் என்ற நல்ல ஆதரவோடு இவருக்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு உதவி செய்திருக்கிறார்கள்.
இந்த நூல் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியிடப்பட்டது என்றாலும் இதை அதிக இடங்களில் திறனாய்வு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி என் சுவாசமே நீதான் என்ற அந்த குறுங்கவிதைகள் இது எங்கு தமிழ் இலக்கிய பேரவையில் திறனாய்வு செய்யப்பட்டு தமிழ் இலக்கிய பேரவையில் வெளியிடப்பட்டது. இது அநேக இடங்களில் திறனாய்வு செய்யப்பட்டிருந்தாலும் தற்பொழுது நமது பேரவையிலும் இது திறனாய்வு செய்யப்படுகிறது. ஒரு நூல் பல முறை திறனாய்வு செய்யப்படுகிறது என்றால் அதை படிக்க படிக்க நிறைய கருத்துக்கள் நம்மிடையே உருவாகும். எனவே தான் அதை அந்த புத்தகத்தை திறனாய்வு செய்கிறார்கள். இந்த கருத்துக்களை வெளிக்கொணர்ந்து அனைவரையும் ரசிக்க செய்ய வைப்பதோடு அதை நாம் உள்வாங்கி நம்ம பிறருக்கு எடுத்துச் சொல்வதற்கு உண்டான நிலைமையும் நாம் அதை பின்பற்றுவதற்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் அது தோதுவாக இருக்கிறது. இவர் இயற்கையை நேசி என்ற தலைப்பில் புதுமை கவிதைகள் எழுதியிருக்கிறார். அது இந்த என் சுவாசமே நீதான் என்ற தலைப்பில் உள்ள குறுங்கவிதைகள், இந்த நெல் நெஞ்சத்தின் நிழல்கள் என்ற அந்த சிறுகதை தொகுப்பு, இந்த மூன்று படைப்புகளையும் அவர் படைத்திருக்கிறார். அவர் தினசரி வியாபாரம் செய்து அதனுடைய வருமானத்தில் காலங்களிக்கிறவர். இறைவன் அவருக்கு கொடுத்த அந்த படைப்பாளி என்ற அந்த அந்த திறமை இந்த எல்லோருக்கும் வருமா என்றால் அது சந்தேகம்தான். அவர் இந்த மாதிரி குறுங்கவிதைகள், சிறுகதை தொகுப்பு என்று மூன்று புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். இப்போ ஏன்ட்ட இந்த என் சுவாசமே நீதான்ங்கிறது தமிழ் இலக்கிய பேரவையில் வாங்கினது. அது அப்படியே லைப்ரரியில் இருந்தது, என் லைப்ரரியில் எடுத்துகிட்டு வந்தேன். இவர்கிட்ட உள்ள அந்த இயற்கையை நேசிங்கிற அந்த புத்தகம் மட்டும் என்கிட்ட இல்லை. அதை அவர்கிட்ட கேட்டால் அது ஏற்கனவே ஆல்ரெடி டிமாண்டில் காலியாக போச்சு, அது திருப்பி பிரசுரம் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இப்போ அவர் வாசுதேவநல்லூரில் இப்போ அவர் என்ன செய்கிறாரு, ஜவுளி வியாபாரத்தையெல்லாம் விட்டுட்டு பசுமை பண்ணை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ அவர் தோட்டத்திலேயே மாப்பிள்ளை வெள்ளரி அது இதெல்லாம் நிறையா போட்டிருக்கிறாரு. வாசுதேவநல்லூரில் ஒரு நூறு ஏக்கர் இடத்துல ஒரு நூறு பேர் பங்குதாரர்களாக வச்சு இவர் பசுமை பண்ணை ஏற்படுத்தி கொடுத்து அதை பராமரிக்கிறதுக்கு அவங்களுக்கு கைட்லைன்ஸாக இருந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதோட இந்த படைப்புகளையும் படைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய கவி கவிதை திறமைக்கு ஓரிரு சான்றுகள் மட்டும் இங்கே தெரிவித்துவிட்டு நிஜத்தின் நிழல்களுக்கு வருகிறேன்.
போன சென்ற மாதம் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவின் போது, ஒரு திறனாய்வின் போது அவர்கள் திறனாய்வு செய்தவர்கள் சொன்னார் சொன்னார்கள். அதில் அந்த மாதிரி ஒரு அப்படியே மூச்சு விடாமல் நான் ஒரு நாலு பக்கத்துக்கு அப்படியே எழுதிக்கிட்டே போனால் அதை படித்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவர் அப்படி இல்லை. இப்போ ஒரு கவிதையை எடுத்துக்கிட்டால் மூணு ரெண்டரை லைன் தான், இந்த திருக்குறள் மாதிரி ரெண்டரை ரெண்டரை லைனில் அப்படியே ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கவிதை எழுதியிருக்கிறார். இந்த த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல ஒன்று ரெண்டை மட்டும் நான் அவருடைய திறமைக்காக வேண்டி சொல்லிட்டு வந்துடுறேன். அடகு கடைகளில் அதிக கூட்டம், ஆச்சரியத்துடன் நான், நாளை பள்ளி திறப்பு. இன்றைய பள்ளிக்கூடத்தினுடைய நிலை, அடகு வச்சு துட்டை வாங்கி கடைசியில் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க தெருவில் நிற்கிற மாதிரி இருக்குங்கிறதுக்கு அப்பவுமே எழுதியிருக்கிறார் அவர் எட்டு வருஷத்துக்கு முன்னாலேயே.
எஜுகேஷன் காஸ்ட்லி ஆயிடுச்சு.
ஆமாம், அதனால அடகு கடைகளில் அதிக கூட்டம், ஆச்சரியத்துடன் நான், நாளை பள்ளி திறப்பு. உயரத்திலிருந்து வீழ்ச்சி, உள்ளங்களுக்கு மகிழ்ச்சி, அது நீர் வீழ்ச்சி. இது பூரா படித்து காட்டலாம், அப்புறம் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க மாட்டீங்க, அதனால தான் இந்த ஒன்று ரெண்டு மட்டும் சொல்கிறேன். என்று மாறுவாய் மனிதா, மதுவால் எரிகிறது உன் உடம்பும் வாழ்க்கை. அதுவும் இப்போ நல்லா வா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மாதிரி டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட் அது வாட்டில் நல்லா செழிச்சு செழித்து ஓங்கி வளர்ந்து போய் இருக்கிறது. என்று மாறுவாய் மனிதா, மதுவால் எரிகிறது உன் உடம்பும் வாழ்க்கை. முடியுமா என்பது தேவையில்லா எண்ணம், முடியும் என்பதில் தான் சாதனைகளின் திண்ணம். முடியுமா என்பது தேவையில்லா எண்ணம், முடியும் என்பதில் தான் சாதனைகளின் திண்ணம். மலிந்து விட்டது இந்நாட்டில் மக்காத குப்பைகளும் மதுபான காலி பாட்டில்களும். இப்போ டாஸ்மாக் கடைகள் நிறையா வந்ததுனால அது ரொம்ப சர்வசாதாரணம். இப்போ எல்லா இடத்துலையும் இடத்துலையும் அந்த மாதிரி தான் காலி பாட்டில் கிடக்கு.
ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின கவிதை இப்பவும் பொருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆ இப்போ என்னது இரநூறு, ஆமாம் இரநூறு கடைகள் இருக்கும்போது வெளியே கடை இப்போ ரெண்டாயிரம் கடை இருக்குது.
இப்பவும் அப்படி
அப்போ பாட்டிலோட எண்ணிக்கை அதிகமாக தானே இருக்கும். மலிந்து விட்டது இந்நாட்டில் மக்காத குப்பைகளும் மதுபான காலி பாட்டில்களும்.
கடைசி த்ரீ செவன்டி ஃபைவ், வாழ்க்கையை வளமாக மாற்றியவள், உயரத்தில் என ஏற்றியவள், என் சுவாசமே நீதான். தாய்க்கும் எடுத்துக்கலாம், மனைவிக்கும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அதை பொதுவாக அப்படி எழுதியிருக்கிறார். அந்த மாதிரி தாய்க்கும் தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிற மாதிரி தாயும் நம்மை உயர்த்தி விடுகிறவள் தான். நம்மோடு பா இணைந்து பணிபுரிகிற பார்ட்னராக இருக்கிற தாரமும் நம்மை உயர்த்தி விடுகிறவர்கள் தான் என்ற அர்த்தத்தில் வாழ்க்கையை வளமாக மாற்றியவள், உயரத்தில் என்னை ஏற்றியவள், என் சுவாசமே நீதான் என்ற அந்த புத்திரை பத்திரிகை அந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சும் நான் படிச்சுட்டேன். ஞாபகம் இருக்கிறது ஒன்று ஒன்று, அதனால தான் அந்த குறித்து வச்சதை படிப்பேன்னு படித்தேன். என்னுடைய அவருக்கு இந்த என் சுவாசமே நீதான் என்ற அந்த புத்தகத்தை தமிழ் இலக்கிய பேரவை வெளியிட்டதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்து நிஜத்தின் நிழல்கள். இந்த நிஜத்தின் நிழல்களில் பதினஞ்சு கதை எழுதியிருக்கிறார். இந்த பதினஞ்சுல எனக்கு எட்டு தான் திறனாய்வு செய்ய சொல்லி உத்தரவு. மீதி உள்ள ஏழும் மிஸ்டர் செக்ரட்டரி மாரிமுத்து அவர்கள் என்னை விட அதிகமாக நல்ல ஆய்வு செய்யக்கூடியவர். எனவே அவர் அதிகமான திறனாய்வு செய்வார். நான் இந்த சிற்றுரையெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பேசணும்னு நினச்சேன். எனக்கு ஒரு அவசர வேலை இருப்பதனால் தான் என்னை முதலில் பேச அழைத்திருக்கிறார்கள். அதனால் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த எட்டு கதைகளில் முதல் கதை நிஜத்தின் நிழல்கள். அது நாகர்கோயிலில் நடந்த ஒரு சம்பவத்தை அவரே இருந்து நடத்தி நடத்தி நடத்திக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தை அப்படி கதையாகவே எழுதியிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள்லாம் அந்த மேம்படுத்தப்பட்ட கதை எழுத்தாளர்களுடைய வாசகங்களை படிக்கும் பொழுது என்ன உணர்வு ஏற்படுமோ அந்த உணர்வு ஏற்படக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாசகங்களெல்லாம் அதிகமாக அதில் தென்படுகிறது. அது அவர் ஊரை ஊரை விளக்கும் போது கூட எங்கு பார்த்தாலும் பசுமை மிகுந்த மலைகளும் அணைக்கட்டுகளும் அருவிகளும் முக்கடல் சங்கமிக்கும் குமரிமுனை குமரிமுனை என பல பெருமைகள் கொண்ட குமரி மாவட்டம் நாகர்கோவிலை தலைமையிடமாக கொண்டே செயல்பட்டு வருகிறதுன்னு அந்த ஊரை விளக்கியிருக்கிறாரு. முடிச்சுட்டு அவரே பள்ளி விடுமுறை நாட்கள் எல்லாம் அங்கே வல்லன் குமாரன் விலையில் இருக்கும் சித்தி வீட்டிற்கு அடிக்கடி போவேன் அப்படி அப்படிலாம் போய் ஒரு ஒரு பையனோட அவருக்கு பழக்கம் ஏற்படுது. அந்த பையன் அவங்க வீட்டில் இருந்து வளர்றான், கொஞ்சம் படிக்கிறான். படித்து முடிச்சுட்டு அந்த அன்னைக்கு காலேஜுக்கு போகிறான். அதுக்குள்ளே ஒரு ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணை பையனை லவ் பண்ண உடனே இவன் அந்த அன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிடுறான். இவர் இந்த கதையினுடைய எட்டு கதையிலையுமே சூசைட் பண்ணக்கூடாது, என்ன அந்த மாதிரி மனசை திடப்படுத்திக்கிடணும், யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, மனைவிக்கு தெரியாமல் நம்ம கெட்ட செயல்கள் எதுவும் செய்யக்கூடாது, இப்படி நம்மளுடைய வாழ்க்கை முறையை செம்மைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த கதைகள் அனைத்தையுமே எழுதியிருக்கிறார்.
அந்த திவாகருங்கிற பையன் இறந்தது எழுதியிருக்காரு. பிள்ளைகளோடு நட்பு பாராட்டுங்கள். பிள்ளைகள் தங்கள் பிரச்சனைகளுக்கு பங்கு வகிக்க தோழனை போல் தோழமையோடு பழகுங்கள். பிள்ளைகளின் உள்ளம் கண்ணாடியாக இருந்தால் அதன் பிரதிபலிப்புகள் உங்களுக்கு தெரிய வரும் என்ற நினைவுகளோடு எனது கனவுகள் விரிந்து கொண்டே செல்கிறது. இவையெல்லாம் நனவாகும் காலத்தை எதிர்நோக்கி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் அந்த கதையை. அடுத்த கதை வந்து ஈர்ப்பு. இந்த ஈர்ப்புக்கு ஊர் கொடைக்கானல். கொடைக்கானலுக்கு டூர் போகிறாங்க. அங்கே அதே மாதிரி தான் அந்த பையன் ஒரு பிள்ளைய விரும்புகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதையை கொண்டு போகிறார். அந்த பையன் பேர் என்ன பேர்? அவங்க கொடைக்கானல் பூரா எல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. அங்கேயும் அந்த மாதிரி ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புதான். ஆனால் அந்த பொண்ணு அந்த பையனை விரும்பலை. ஆனால் அதுக்குள்ளே ஒரு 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 பெரியவர் வந்து சொல்கிறார், உங்களுக்கு வயசு பதினேழு பதினெட்டு தான் ஆகுது, இன்னும் உங்களுக்கு பக்குவம் வரணும். இப்போயுமே சும்மா இந்த நேரத்தில் ஒரு காதல் வந்துருச்சுங்கிறதுக்காக வேண்டி கல்யாணத்தை முடிச்சு திண்டாடி தெருவில் நிற்காதீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, படித்து முடிங்க, வேலை பாருங்கள், வேலை பார்த்து அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு அவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அவர் அந்த பையனும் அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அவங்க ஒரு சமாதான நிலைக்கு வந்துடுறாங்க. ஒரு பக்குவமடைந்த மனநிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்றார் அந்த பெரியவர் அப்படிங்கிறது தான் அந்த கதை. அடுத்து இந்த ஈர்ப்புக்கு பிறகு பரிமாற்றம். அது திருச்செந்தூரை தலைமையிடமாக கொண்டு இந்த கதையை எழுதியிருக்கிறார். அவர் ஒருத்தர் வியாபாரம் பார்க்குறாரு. இந்த வியாபாரத்தில் நஷ்டம் வந்துடுது. வீட்டுக்காரிக்கு தெரியாமல் சித்திட்டு போய் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கிடுறாரு. இந்த கடன் வாங்கினதை திருப்பி கொடுக்க முடியலை. மனைவிக்கு தெரிஞ்சிருது. மனைவி சத்தம் போடுதா. சரி, அப்போ நம்மளுடைய அந்த கடன்பட்ட அந்த தொல்லை நீங்கணும்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு எலி மருந்து பாய்சனை வாங்கி சாப்பிட்ருந்தான். இவங்க அவங்க குத்தியூரும் கொலையோரமாக கிடக்கிறாரு. எல்லாருமே கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் போட்டிருந்தாங்க. போட்டு அவனை பழக்க வச்சு போக சொல்லிடுறாங்க. அந்த அவர் அதுக்கு அவர் போட்டிருக்காரு அஞ்சு ரூபா ஒரு ஒரு அஞ்சு ஐயாயிரம் ரூபா கடன் வாங்கினுடைய நிலமை ஐம்பது ரூபா பூச்சி மருந்து குடிச்சு கடைசியில் அஞ்சு லட்ச ரூபாயை கடனாளி ஆக்கக்கூடிய அளவுக்கு அதை கொண்டு போய் விட்டுருது. அதனால் அதை தெரியாமல் இதை செய்யலாம், இதை தெரியாமல் அதை செய்யலாம்ங்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே நம்ம இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதே மாதிரி காலேஜில் உள்ள பையங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த சேலஞ்சு பண்ணுவாங்களே, சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருக்கிறார். அவங்க அவன் ஆரம்பமே அப்படி தான், என் மாப்பிள்ளை நீ உண்மையிலே தைரியசாலியாக இருந்தால் அதுவும் அந்த நம்ம ஸ்னேகா போகிறா பாரு, அவள் கையை பிடிச்சி ஒரு ஹலோ சொல்லுடா பார்ப்போம் அப்படின்னு தூண்டி விட்டுருதான். இவனும் போய் அதை போய் சொல்லிடுறான், அவன் பிரின்ஸிபால்கிட்ட போய் சொல்லிடுறதா, அவங்க காலேஜ் விட்டு நீக்கிறாங்க. இப்படி அந்த அந்த காலேஜ் ஸ்டேட்டஸ்னுடைய அந்த பொசிஷனில் கடைசியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி அப்புறம் கடைசியில் அந்த டி காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் அவங்க கொஞ்சம் இறக்கப்பட்டு அந்த பையங்களை சரி பண்ணி படிக்க வச்சு அவங்க ஆஃபீஸர்ஸ் ஆயிடுறாங்க. அந்த பெரியவங்க அவங்க பிள்ளைகள் காலேஜில் படிக்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்து அந்த அன்றைக்கி வராங்க. அதில் ஒருத்தர் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு, அவர்கிட்ட அந்த பையன் யூடிசிங் பண்ணுறான்னு சொல்லி அந்த அன்றைக்கி பேசுகிறாங்க. இவர் ஏற்கனவே காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்த இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்தி அவர்கிட்ட இன்ஸ்பெக்டர்கிட்ட போய், என் மகதான்ப்பா நான் மன்னிச்சிட்டேன் அதனால் விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி அவனை யூடிசிங் பிடிச்ச பையங்களை வெளியே விட்டுருதான். அது அந்த மாதிரி அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் இவங்க ஒரு தவறு செஞ்சால் அந்த தவறை மன்னித்து அவங்கள திருத்தி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த கதையில் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதை அப்படி சொல்லும்போது அதெல்லாம் எழுதியிருக்கிறார். இந்த ஒரு பையன் வா டீச்சரை கத்தியை வச்சு குத்தி அதை கொன்று விடுதான். இந்த இங்கே திருநெல்வேலி பக்கத்தில் இன்ஃபே இன்ஃபேண்ட் ஜேசிஸில் ஒரு ப்ரொஃபஸரை வெட்டி கொண்டுட்டாங்கல்ல, அதெல்லாம் கூட அந்த கதையில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். இப்போ கும்பாபிஷேகம்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். அதாவது அவர் ஒரு ஒரு நாட்டாம நாளை கும்பாபிஷேகம் பண்ணணும், அது கோயிலை கட்டியாச்சு, ஒரு பிள்ளையார் சிலையாக கொண்டு வந்து வைக்கணும். இன்னொரு கோயிலில் போய் இவர் என்ன பண்ணுறாரு, நாட்டாமல் இந்த பிள்ளையார் சிலையை திருடி கொண்டு வந்து வச்சா அது கொஞ்சம் விசேஷம் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறாரு. பூட்டை கடப்பாறையால் உடைக்கிறாரு. உடைச்சி உள்ளே போய் அந்த சிலையை உடச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்கள்லாம் வந்து அவரை பிடிச்சிடுறாங்க. என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு சத்தம் போடுறாரு. முழிச்சு பார்க்கறாரு, கனவு அது. அதுக்கு பிறகு காலையில் எந்திரிச்சோன்னு நினைக்கிறாரு, ஒரு ஒரு சிலையை நம்ம திருடி இங்கே கொண்டு நம்ம ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு திருடி வச்சோம்னா நாளைக்கு இதே சிலையை இன்னொருத்தன் திருடிட்டு போவான், அப்போ நம்ம மனசு என்ன ஆகும்னு சொல்லி உடனே கடையில் போய் விலை கொடுத்து ஒரு சிலையை வாங்கி கொண்டு வந்து அதில் வச்சு கும்பாபிஷேகம் நடத்துகிறாரு. இப்போ இதில் அந்த சிலையை சொல்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல போய் திருடித்தான் அதை செய்யணுங்கிற மாதிரி எந்த கா இதுவும் வச்சுக்கிடக்கூடாது. அது நேர்மையான வழியில் எல்லா விஷயங்களையுமே பண்ணணும். கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரிதான், அது என்ன காரணத்துக்காக வேண்டி அப்படி திருடி சிலையை கொண்டு வந்து வச்சா தான் பிள்ளையாரை வச்சா தான் அது ஒரு பலன் அப்படிங்கிறத எப்படி சொல்லி வச்சாங்கன்னு தெரியல. அதே மாதிரி தோல்வியில் வெற்றி அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு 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 இடத்துக்கு போகிறாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, எல்லாம் சாப்பா ஒரு வயசானவர் வராரு, அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா இல்லை நான் யார்ட்டையும் தர்மம் வாங்குறதாக இல்லை, என் லாட்ரி டிக்கெட்டு நான் விற்று தான் அதை காசை வச்சு நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னோடனே இவர் அந்த பையன் நான் லாட்ரி டிக்கெட் வாங்குறது என்னுடைய கொள்கையும் கிடையாது, நான் லாட்ரி டிக்கெட் வாங்கவும் மாட்டேன் அப்படின்னு அவர் பிடிவாதமாக இருந்திருந்தார். என்னுடைய பசியை போக்குறதுக்கு உங்கள் தர்மம் எனக்கு பயன்படாது, என்னுடைய வியாபாரத்தை நீங்கள் ஒன்று வாங்குங்க, உங்கள் கொள்கையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு லாட்ரி டிக்கெட் வாங்குனீங்கன்னா நான் என்னுடைய பசி ஆறும் அப்படின்னு அவன் சொன்னோன்னே இவர் மாறிடுறார். சரி, நம்ம அப்படி ஒரு கொள்கையை ஒரு பசி ஆற்றுறதுக்கு நம்ம ஒரு இதை பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு இல்லைன்னு அவராக தெரிஞ்சுக்கிட்டு அந்த கொள்கையிலிருந்து தோல்வி அடைந்தாலும் ஒருவருக்கு அந்த பசி ஆற்றக்கூடிய அந்த பணம் கொடுத்தது அது வெற்றி தான் என்ற அந்த அடிப்படையில் அவர் தோல்வியில் வெற்றி என்ற தலைப்பில் அந்த இதை எழுதியிருக்கிறார். அவ்வளோதான். இது இந்த எட்டு கதை. இதில் இப்போ நான் சொன்னது பூராமே ரெண்டு ரெண்டு லைன் தான் இந்த ஒவ்வொரு கதைக்கும். ஆனால் ஒரு பாராவே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா புஸ்தகம் பூரா படிக்கணுங்கிற மாதிரி தான் ஒரு எண்ணம். நான் படிக்கிறதே ரொம்ப ரேரு. இதில் பூரா கம்ப்ளீட்டாக பூரா படிக்க படிக்க அது வாட்டில் கண்டிப்பாக படிக்கணுங்கிற மாதிரி உண்டான எல்லா கதைகளுமே அப்படி தான் இருக்குது. மீதி உள்ள கதைகளும் அப்படி தான். மொத்தம் பதினஞ்சு கதையும் நானும் படித்து முடிச்சுட்டேன். மீதி உள்ள அந்த ஏழு கதையும் அவர் மாரிமுத்து சார் சொன்னால் தான் அதுக்கு அது பொருத்தமாக இருக்கும். நான் அதில் பரபரப்பு மனது அப்படிங்கிற மாதிரி நிறையா கதையெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அதனால் இந்த மாதிரி எழுத்தாளர்களுடைய அந்த நம்ம அந்த கவிதைகள், கதைகள் இவற்றையெல்லாம் இங்கே வெளியிடுவதற்கு உண்டான சூழ்நிலையை நமது தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் நெல்லை தேவனும் அவரோடு தோள் நின்று உறுதி செய்து கொண்டிருக்கக்கூடிய செயலாளர் மாரிமுத்து அவர்களும் நல்ல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒவ்வொரு மாதமும் நல்லபடியாக நடக்க வேண்டும். இந்த சிறுகதைகளை பற்றி நான் சொன்ன விஷயங்களை, நல்ல கருத்துக்களை நாம் மனதிற்கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நமது வாழ்க்கையை செழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு, இதில் என்னென்னா இந்த மாதிரி நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் சரி நம்மளும் வந்து கதை எழுதி பார்க்கலாம், நம்ம க கவிதை எழுதி பார்க்கலாம்ங்கிற மாதிரி ஒரு எண்ணம்லாம் வரும். இப்போ மாரிமுத்துலாம் லைப்ரரியில் வரும்போது அவர் இன்னும் இப்படி கவிதை எழுதி எழுதி பார்த்து ஒரு கவிஞராகவே ஆகிட்டார் அவர். அதனால் அந்த மாதிரி ஒரு சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்ன மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தால் எல்லா விஷயங்களும் வந்துடும். நம்ம நம்ம அதை எங்கே செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம அதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் நாமும் நடத்த வேண்டும். மிஸ்டர் ராஜசேகர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் உங்களுடைய எழுத்து திறமைகள் மேம்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி, நாமும் இங்கு வந்துள்ள அனைவரும் ஆரோக்கியமான உடல்நிலையையும் மகிழ்வான மனநிலையும் என்றென்றும் இறைவன் தந்திரள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது திறனாய்வு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.